சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் ஜிவி இசையில் அரண் விஜய் நடித்துள்ள வடங்கான் திரைப்படம் நாளை முதல் உலகமெங்கும் வெளியாக உள்ளது மொழியில் இருந்தால் எல்லாமே நான் அந்த மொழியை பேசுறதுனால தான் நான் தமிழன் அந்த மொழியை நீண்ட காலமா பேசுறேன் நான் என் இனம் ஒரு கூட்டம் நிலைத்து வாழ வாழ்கிற கூட்டம் இருக்குன்னா அது ஒரு இனம்னு வரையறுக்கப்படுது அந்த இனம் ஒரு நிலைத்து ஒரு இடத்துல வாழுதுன்னா அது தேசிய நிலப்பரப்புன்னு வரையறுக்கப்படுது அப்ப மொழிதான் எனக்கான கலை இலக்கியம் பண்பாடு வாழ்வியல் மரபு கலாச்சாரம் வழிபாடு வரலாறு அறிவியல் எல்லாத்தையும் கொடுக்குது அந்த மொழியே வந்து ஏன் கூப்பை காட்டு முராண்டி மொழி உங்கள் தமிழ் என்ன கொம்பா இருக்குது உங்கள் தமிழ் தாய் மூவாயிரம் ஆண்டுகளாக உங்களை என்ன படிக்க வச்சாலான்னு கேட்டால் அப்போ திருக்குறள் இந்த இந்த இது சிலப்பதிகாரம் பதினாயிரம் மணிவேகலை ஐங்குறு நூறு பதிட்டு பத்து பரிபாடல் இந்த சங்க இலக்கியங்கள்லாம் எழுதி கொடுத்தவனெல்லாம் எங்கள் தமிழ் தாய் படிக்க வைக்கலையே தமிழை சனியன்னு சொன்ன பெரியார் எந்த மொழியில் எழுதுனாரு சனியில் தானே எழுதுனீங்க நீங்க என் மொழியவே இழிவாய் அது ஒண்ணும் இல்லைங்கிற போது அப்புறம் என்ன சமூக மாற்றம் அப்புறம் என்ன சீர்திருத்தம் அப்புறம் என்ன அரசியல் இருக்கு அடிப்படையே தப்பா இருக்கு இருக்கா இல்லையா அதை மட்டும் பேசுங்க என்னுடைய ஆக சிறந்த உலக பொதும் உலகம் நெறி ஒன்று இருக்கு வாழ்வியல் நெறி திருக்குறளை அதை மலம் கம்பே ஒரு எதிரி இளங்கோவடிகள் ஒரு எதிரி இந்த திருவள்ளுமை ஒரு எதிரி என்னுடைய என்னுடைய என்ன சமூக சீர்திருத்தம் மாறுதல் எனக்கு நல்லது சொல்றது அவரை கொண்டாந்து கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டி பெண்ணிய உரிமையா உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா சொன்னது பெண்ணிய உரிமையா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும் பெண்ணிய உரிமையா சரி எதிரா மதுக்கு எதிராவா ஆயிரம் தென்னை மரத்தை தன் தோட்டத்தில் இருந்தது வெட்டினாருன்னு அவரு பகுத்தறிவாதி நான் ஒரு நான் ஒரு விவசாயி ஏன் கல் இறக்க அனுமதி இல்லை இவ்வளவுதானே தானே நீங்க சொல்லுங்க இவ்வளவுதானே இவன மரத்தை வெட்டுவானா கல்லற என் தோட்டத்தில் அனுமதி இல்லை அதுதான் அறிவுள்ளவன் செய்ய மரத்தை வெட்டினா வெட்டி சாச்சா இது பகுத்திரிவா சரி அதை விட்டுருங்க எதிராக போராடுனாரு உலகத்துல எந்த நாட்டில் மது இல்ல எல்லாரும் மது குடிக்கிறான் மது குடிக்க வேணாம்ங்கிறது கட்டிய மனைவியோட படுக்க வேணாம் சொல்லிருக்கா இல்லையா இப்ப இந்த இடத்துல ஏற்கிறீங்களா நான் கேட்கறதுக்கு ஒன்னு ஒன்னா பதில் சொல்லிட்டு வரணும் சமூக நீதி சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இருக்கா சமூக நீதி இடஒதுக்கீடு எங்க ஐயா ஆணமத்துக்கும் சம்பந்தம் இருக்கா யாராவது சொல்லுங்க நீங்க சொல்லுங்கம்மா போராடி பெற்று கொடுத்த ஆணமத்தா பெரியார எதையாவது பேசி இது பொதுக்கூட்ட மேடையாக்கி வெறியேத்தி விட்டாதிய போங்க அப்புறம் பேசுவோம் வேற ஏதாவது கேள்வி இருக்கா ஐயா அதை விடுங்க சொல்ற ரெண்டு நாள் சொல்றேன்